ஹலோ, வணக்கம். நெல்லையப்பர் கோயில் உள்ள ஆயிரங்கால் மண்டபத்தை பார்த்தோம், ஊஞ்சல் மண்டபத்தை பார்த்தோம். அடுத்தாப்புல என்ன மண்டபத்தை பற்றி சொல்ல போகிறேன் தெரியுமா? சோமவார மண்டபம். இந்த மண்டபத்தோட பெயர் என்ன? சோமவார மண்டபம். சுவாமி சன்னதியின் வடக்கு பக்கம் சோமவார மண்டபம் இருக்கிறது. எந்த இடத்துல இருக்குது? சுவாமி சன்னதியின் வடக்கு பக்கம் சோமவார மண்டபம் இருக்கிறது. கார்த்திகை சோமவார நாளில் பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகமும் நவராத்திரி நாட்களில் நடைபெறும் பூஜைகளும் இந்த மண்டபத்தில் வைத்து செய்யப்படுகின்றன. எழுபத்தி எட்டு தூண்களை கொண்ட பெரிய மண்டபம் இது. எத்தனை தூண் இருக்குது? எழுபத்தி எட்டு தூண்களை கொண்ட பெரிய மண்டபம் இது. தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சுவாமி சன்னதின்னு வடக்கு பக்கத்தில் தான் இந்த சோமவார மண்டபம் இருக்குது. கார்த்திகை சோமவார நாளில் பஞ்சமூர்த்திகளுக்கு இந்த இடத்துல வச்சு தான் சிறப்பு அபிஷேகமும் நவராத்திரி நாட்களில் சிறப்பு பூஜைகளும் இந்த மண்டபத்தில் வச்சு தான் நடக்கும். எழுபத்தி எட்டு தூண்களை கொண்ட பெரிய மண்டபம் இது. வணக்கம்.